ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர தேனம்பாக்க சங்கர தேனினிய சங்கர சரணாலய சங்கர சரண் புகு சங்கர பெரியவா சரணம் பெரியவா சரணம் மகா பெரியவா மகராஜிக்கு ஜே. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, கடந்த சில நாட்களாக ஸ்ரீ காஞ்சி மகான் தொடரில் தைத்திருநாள் பெருமைகளை, உழவர்களுடைய நேசத்தை, யானைகள் மீது பெரியவா கொண்ட அன்பையெல்லாம் நாம் சிந்தித்தோம். இன்றைக்கு உலகத்தினுடைய பொதுமறை என்று சொல்லக்கூடிய ஐயன் திருவள்ளுவரினுடைய திருநாளை, பெருவிழாவை உலகமே கொண்டாடக்கூடிய நன்னாள் இந்நாள் பொன்னாள். அதாவது 1330 குறள், 133 அதிகாரம், அதிகாரத்துக்கு 10 குறள், அறம் பொருள் இன்பம் வைத்து எந்த ஃப்ரிட்ஜிலையும் வைக்காம கெட்டு போகாத பால் நம்முடைய திருக்குறள் என்கின்ற முப்பால். இந்த முப்பாலுக்கும் மகா பெரியவாளுக்கும் உள்ள தொடர்பு என்ன உங்களுக்கு தெரியும். நான் பல இந்த காஞ்சி மகான் தொடர்ல சொல்றேன். நிறைய பேர் யூடியூப்லேயே பார்க்குறீங்க. அன்னன்னைக்கு ஸ்ரீ சங்கரா டிவி காஞ்சி மகான்னு போட்டா வருது. ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் எல்லாம் வாட்ஸ்அப்ல எல்லாம் அனுப்புகிறேன், ஓவர்சீஸ்ல எல்லாம் பார்க்குறீங்க, ஷேர் பண்றீங்க. அதுவும் இந்த நிகழ்ச்சி தயாரிப்பாளரும் எடிட்டரும் உங்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணுங்கிறதுக்கு அரும்பாடுபட்டு இன்றைக்கு சங்கரா தொலைக்காட்சி ஒரு ஆன்மீக இயக்கமாக மாறியிருக்கிறது. காஞ்சி மகான் தொடர் பல்வேறு உள்ளங்களை தொட்டிருக்கிறது என்பது உங்களுடைய வரவேற்பால் எங்களால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. பெரியவா உங்களுக்கு தெரியும், கலைமகள் ஆசிரியர் கீவாஜா, ஜஸ்டிஸ் இஸ்மாயில், மீனாட்சி சுந்தரம், தமிழ் தாத்தா உவேசா, திருச்சி பெரும்புடவர் பேராசிரியர் ராதாகிருஷ்ணன், இப்படி பல பேருடைய தனிமையில உட்கார்ந்து தமிழும் தமிழ் சுவை குறித்தும் சங்க இலக்கியத்திலேருந்து சமய இலக்கியம், இக்கால இலக்கியம், திருக்குறள் வரைக்கும் பலமுறை பேசி இருக்கிறதை நாம் சொல்லி இருக்கிறோம். ஆசாங்கா அவர்கள் பெரியவருடைய தமிழனுடைய நேசம் குறித்து பதிவு செய்திருக்கிறதையும் பலமுறை நாம் பதிவு செய்திருக்கிறோம். இன்னைக்கு வெளியில தெரியாத செய்தியை ஒட்டச்சு சொல்றேன், சாட்சியோட சொல்றேன். சாட்சி மகாபெரியவருக்கு மனதுக்கு உன்னதமானது ஓரிக்கை, இளையாத்தங்குடி, கலவை சொல்வேன். அது மாதிரி முக்கியமானது தேனம்பாக்கம். அதை இன்றைக்கும் நேர்த்தியோடு நிர்வகித்து வருபவர் துக்ளக் ஆசிரியர் திரு குருமூர்த்தி சார். இன்றைக்கு அந்த மடத்தை அங்க இருந்து சிறப்பா குழந்தைகளை பராமரிச்சுண்டு ஆபீஸ்ல இருக்கிற வாழையெல்லாம் மனிதநேயத்தோடு கரம் பிடிச்சு அனுபவத்தால் அழைத்து செல்கின்றவர் பேர் சந்திரா அண்ணான்னு பேரு. பெரியவாளுடைய கூட இருந்தார். இன்றைக்கும் நீங்க போய் தேனம்பாக்கத்துல பார்க்கலாம். நித்திய பிரம்மச்சாரி அவரு. கிட்டத்தட்ட ஒரு 75-80 வயதை தொட போறாரு. அப்படி ஒரு தும்பப்பூ மாதிரி ஒரு வெள்ளை வேஷ்டி, மேல் துண்டு, வாய் நிறைக்க வெத்தலை, நெற்றி நிறைக்க திருநீரு, பெரியவாளுடைய அணுக்க தொண்டர் பித்தர் நம்முடைய சந்திராண்ணா.
அண்மையில நம்ம புத்தாண்டை ஒட்டி போய் அமர்ந்து அவர்கிட்ட பெரியவாளுக்கும் தமிழுக்கும் உள்ள சிறப்பு குறித்து கேட்டேன். ஏன்றா இந்த தொடரை எங்கெங்கெல்லாமோ பாக்குறீங்கிறதுனால கண்டது, கேட்டது, படித்தது, பார்த்தது, பெரியவாளோட இருந்த அனுபவங்களை பதிவு செய்து உங்களுக்கு சொல்றோம். அண்மையில உங்களுக்கு தெரியும், டிசம்பர் மாதம் 30, 31 தேதிகள் பெரிய கோலாகல விழா வந்து குமரியில திருவள்ளுவர் சிலைக்காக தமிழக அரசு நடத்தியது, ரொம்ப நேர்த்தியா நடத்தியது. டாக்டர் கலைஞர் இருக்காரே, இப்ப இருக்கக்கூடிய முதல்வருடைய தந்தை, தமிழ்நாட்டின் நெடுங்கால முதல்வராக இருந்தவர். திருக்குறள் மீது அடாதி பிரியம் கொண்டவர். அதற்கு உரையெல்லாம் எழுதியிருக்கார். இப்ப காஞ்சி மகான் தொடர்ல பாருங்க, கலைஞருக்கும் இவருக்கும் இருந்த இந்த தொடர்பு இதெல்லாம் அப்படியே மெய் சிலிர்க்க வச்சிருச்சு. சொன்னது சந்திராண்ணா. ஒரு திருவள்ளுவர் தினம் மாதிரி இருக்கிற அன்னைக்கு தருமபுரியை சேர்ந்த குழந்தை kancheepuram த்துக்கு வந்து பெரியவாளை பார்த்து 1330 குறளையும் என்னமோ பெரியவாளுக்கு முன்னாடி எந்த குறள் எப்படி யார் கேட்டாலும் தலைகீழ சொல்றதான், அப்படி மடை திறந்த வெள்ளை மாதிரி சொல்லியிருக்கு தருமபுரியை சேர்ந்த குழந்தை. நடந்த செய்தி, வரலாற்று பதிவு, உண்மை. நீங்க யாராவது இதை கேட்டுட்டு விசாரிக்கணும்னா சந்திரா அண்ணாக்கு போன்ல கூட கேட்டுக்கோங்க. தேனம்பாக்கம் மடத்துல குருமூர்த்தி சாருடைய அப்படி வலதுகரமா இருக்கார். அதை கேட்டோன்னு பெரியவா சொன்னாலாம், இதையெல்லாம் கேட்டு தமிழ்நாட்டுல சந்தோஷப்படுறதுக்குன்னு ஒரு மனிதன் இருக்கார், அவர் தான் கலைஞர் கருணாநிதி. இந்த திருக்குறள் ரொம்ப பெரிய பள்ளி படிப்பெல்லாம் அவர் போய் கல்லூரிக்கெல்லாம் படிக்கல, ஆனா தமிழ் மேல எவ்வளவு பாண்டித்யம் இருக்கு, எவ்வளவு ஞானம் இருக்கு சொன்னது பெரியவா. இந்த குழந்தைய நேரா கூட்டின்னு போ, எழில் கொஞ்சக்கூடிய சென்னை மாநகரத்து மையப்பகுதியில வள்ளுவர் கோட்டம் ரொம்ப பிரமாதமா இருக்கு. அதுக்கு ரெண்டு முன்னாடி இந்த கட்டின் மாதிரி தொங்க விட சொல்லு, ஏன்னா காத்துல அசைகிறது திருவாரூர் தேர் மாதிரி இருக்குமா. அந்த தேர் சப்பரத்துக்கு முன்னாடி எங்க வள்ளுவர் கோட்டத்துல இந்த குழந்தைய சொல்ல சொல்லி அவரை கௌரவிச்சு எல்லாம் பண்ண சொல்லுங்க, பெரியவா அவருடைய வணக்கத்தையும் சொல்லுங்கன்னு பெரியவா சொல்லிட்டா இந்த குழந்தைய கூட்டி நேரா சென்னைக்கு வந்தாச்சு. அப்ப கலைஞருடைய உதவியாளர் சண்முகநாதன் அவர் சொன்னாரா, இல்ல அவர் ஒரு உறுதிமொழி எடுத்திருக்கார், இன்னமே தான் முதலமைச்சர் ஆனாதான் வள்ளுவர் கோட்டத்துக்குள்ள போறது, இருந்தாலும் பெரியவாருடைய அன்புக்கு நன்றின்னு சொல்லி குழந்தைக்கு செய்ய வேண்டிய மரியாதையை செஞ்சு அந்த குரலுடைய இனிமையை கேட்டு அவர் சந்தோஷப்பட்டிருக்கார். நடந்த செய்தி, இதையெல்லாம் வெளியில வராதது.
இந்த விஷயத்தை உடனே, அப்பெல்லாம் இப்ப மாதிரி செல்போன் பேஜர்லாம் கிடையாது, ட்ரங்கால் புக் பண்ணி இவா பெரியவாளுக்கு தகவல் சொல்லியாச்சு மடத்து மூலியம். பெரியவா சொன்னாலாம், நேரா ராமாவர தோட்டத்துக்கு கூட்டிட்டு போய் சொல்லு. அப்ப முதலமைச்சர் VN Janaki, எம்ஜிஆருடைய துணைவியார், மறந்துடாதீங்க, இந்த குழந்தையை ஆனர் பண்ண சொல்லுங்க. அவ பதவி ஏற்று வெகு சில நாட்கள் இதெல்லாம் நடந்த உண்மை. அப்படியே அந்த அம்மா விட விடத்துட்டாளாம். பெரியவா சொல்லி அமைச்சிருக்கா. பெரியவா மேல என்ன, எம்ஜிஆர் ரொம்ப பரம பக்தர், ரொம்ப மனிதநேயத்தோட பெரியவாளுடைய எந்த விஷயத்தையும் தட்டாம செய்யக்கூடிய அன்பாளர். இந்த குழந்தைய சொல்லி கேட்க சொல்லி அப்புறம் அதுக்கு பரிசு பாராட்டெல்லாம் கொடுத்து அன்றைக்கு பத்திரிகை செய்தியா வந்து எல்லாம் பண்ணி அப்புறம் சந்திரா நாட்டை சொன்னாராம், ஒரு முறை நான் வந்து சந்திக்கிறேன் அவசியம் அப்படின்னு. அதற்கு பிறகு முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா இருந்தாங்க இல்லையா, அவங்க தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் 14ன்னு அறிவிச்சு எல்லாம் பண்ணாங்க. அப்ப என்ன பண்ணாங்கன்னா, எல்லா கடிதத்திலையும் தான் எழுதுற கடிதங்கள் மற்ற இதுகள்ல எல்லாம் திருக்குறளை எழுதி அப்படி கையொப்பம் போட்டு, இதற்கு சாட்சி யாருன்னா அவங்களுடைய உதவியாளர் பூங்குன்றனும் அவருடைய தனி உதவியாளர் திரு சூரிய நாராயணன் சாட்சி. இது வெங்கட்ராமன் சார் IAS சாருக்கு தெரியும், ராமலிங்கம் சாருக்கு தெரியும், சீலா பாலகிருஷ்ணனுக்கு தெரியும். திருக்குறளை துறைதோறும் திருக்குறள் இருக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. இதையெல்லாம் எதுக்கு சொல்றேன்னா, பெரியவா என்ன நினைச்சிருக்கா, இந்த தர்மபுரியிலேந்து வந்த அந்த குழந்தையினுடைய திருக்குறள் ஆர்வத்தை, தமிழினுடைய சிறப்பை இந்த உலகத்திற்கு எடுத்து சொல்லி அங்கீகரிக்க வேண்டும் என்பதற்கு ஆசைப்பட்ட மனிதராக கலைஞரை நினைத்திருக்கிறார். கலைஞர் அந்த அன்பை பரிமாறிக் கொண்டிருக்கிறார். அந்த கொள்கையின் காரணமாக ஆசீர்வதித்து விட்டார். வள்ளுவர் கோட்டம் போக முடியவில்லை. VN Janaki கௌரவித்து பத்திரிகை செய்தி வந்திருக்கிறது. அதற்கு பிறகு புரட்சி தலைவியும் திருக்குறளை பரப்புவதை இலக்காக வைத்திருக்கிறார் என்கின்ற செய்திகளையெல்லாம் கேட்கக்கூடிய இந்த நல்ல நாளை நினைத்து பார்க்கின்ற போது பகுத்தறிவு பேசக்கூடிய மனிதர்களுக்கு சொல்கின்றேன், தமிழ் மீதும் திருக்குறள் மீதும் பெரியவர் எவ்வளவு காதல் கொண்டிருந்தார் என்பதும், பெரியவர் மீது கலைஞரும் கலைஞர் மீது பெரியவரும் எவ்வளவு மனிதநேயம் கூடிய அன்பை செலுத்தியிருக்கிறார்கள் என்கின்ற வெளிவராத உண்மையை உங்களுக்கு சொல்வது உங்கள் சங்கரா. உங்கள் அனைவருக்கும் இனிய திருவள்ளுவர் தின வாழ்த்துக்களை சொல்கின்றோம். மீண்டும் நாளை காலை ஸ்ரீ காஞ்சி மகானில் சந்திப்போம். பெரியவா பற்றி சிந்திப்போம்.